இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நான் இன்று மார்க்கு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது வசனம் பேச விரும்புகிறேன். இந்த வேத பகுதியில் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவ தலைமைத்துவத்தை பற்றி போதிப்பதை காண்கிறோம். புறஜாதியார் மத்தியில் நாம் காணும் உலகில் உள்ள தலைமைத்துவத்திலிருந்து கிறிஸ்துவ தலைமைத்துவம் வேறுபட்டிருக்க வேண்டும் என்று அவர் மிகவும் தெளிவாக கூறுகிறார். ஆறு காரியங்களை கீழே பட்டியலிடுகிறேன். முதலாவது, நீங்கள் ஒரு உயர் பதவியில் இருக்கும் ஒரு கிறிஸ்துவ தலைவராக இருந்தால் புறஜாதி தலைவர்களைப் போல ஆதிக்கம் செலுத்தாதீர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கிறிஸ்துவின் போதனைகள் தெரியாது. இரண்டாவதாக, ஒரு கிறிஸ்துவ தலைவர் மற்றவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறார். மற்றவர்கள் அவருக்கு ஊழியம் செய்ய விரும்பக்கூடாது. எளிமையான வார்த்தைகளில் யாக்கோபு மற்றும் யோவானை போல உயர் பதவிக்கு ஆசைப்படாதீர்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆனால் அவர்கள் இருவரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட போது அவர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறிற்று. மூன்றாவதாக, உண்மையான தாழ்மை இல்லாமல் ஒரு நபர் பொருளாதார ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ அறிவு ரீதியாகவோ அல்லது மரபு ரீதியாகவோ தன்னை விட தாழ்ந்த பிறருக்கு சேவை செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவரால் உருவாக்கப்பட்ட நல்ல கிறிஸ்தவர்கள் தங்கள் தொழில் அல்லது அழைப்பிற்குள் நுழைவதற்கு முன்பு பெரும் அவமானத்தை அனுபவிக்கிறார்கள். நான்காவதாக, உண்மையான தாழ்மை இல்லாவிட்டால் நமக்கு கீழே உள்ள மற்றவர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெறுவது சாத்தியமற்றது. நாம் சில சமயங்களில் சர்வாதிகாரிகளாக மாறக்கூடும். ஐந்தாவதாக, தாழ்மை இல்லாதது மூன்று வகையான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். முதலாவது செயல்முறை தொடர்பான முரண்பாடுகள், அடுத்தது ஆளுமை தொடர்பான முரண்பாடுகள், மூன்றாவது இலக்கு தொடர்பான முரண்பாடுகள். ஆறாவதாக, குழு பணியில் ஒற்றுமை இல்லாமைக்கு முக்கிய காரணம் குழுவில் உள்ளவர்கள் தாழ்மையாக இல்லாததுதான். அது சபையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்யும் இடமாக இருந்தாலும் சரி. ஊழியரின் தலைமைத்துவம் பற்றிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பற்றி சிந்தியுங்கள். அதை நடைமுறைப்படுத்துவது மிகவும் கடினம். ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியால் கண்டிப்பாக எல்லோராலும் கூடும். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.